Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பார்ட் ஒன்க்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தமிழும் சரி, இந்த பக்கம் பாரதி ரெண்டு பேரும் வந்து உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து மாமா வந்து அழகர் வராங்க. வந்தோடனே நான் உங்ககிட்ட வந்து முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் பாரதி அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் வந்து சரி நான் கொஞ்சம் அந்த பக்கமாக போய் விளாண்டுட்டு இருக்கேன், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு கேட்டோன்னே பாரதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த ஆண்டாள் வந்து அந்த மெசேஜ் அனுப்பலை, நீங்கள் தானே அனுப்புகிறீங்க பவித்ரா வச்சு அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் எனக்கே தெரியுமே, எங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நீங்கள் செஞ்சீங்கன்னு. பரவாயில்ல அதை விடுங்க அப்படின்னு. இல்லை நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னோடனே என்னாச்சு அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்து அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க கடையோடது. கொடுத்துட்டு என்ன ஆச்சு, ஏன் இதை வந்து என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னோடனே, இல்லை எனக்கு இந்த கடை வந்து தேவை கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆச்சு ஆதி மேலே அவ்வளோ கோவமா அப்படின்னோடனே, சேச்சா கோவம்லாம் கிடையாதுங்க, என் நண்பனை வந்து நான் என்றைக்குமே விட்டு கொடுக்கவும் மாட்டேன், எனக்கு இருக்கிறது ஒரே நண்பன் அவன் தான், எனக்காக வந்து என்ன வேணாலும் அவன் செய்வான். நான் இன்றைக்கி இல்லைங்க எப்போவுமே வந்து என் நண்பனை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனால் ஒரு விஷயம், எனக்கு இந்த கடை வந்து வேண்டாம். ஏன் சொல்கிறீங்க இப்படி, நீங்கள் தான் இவ்வளோ தூரம் வந்து ஆதி மேலே அன்பாக இருக்கீங்களே, ஆதியை மன்னிக்கக்கூடாதா அப்படின்னோடனே, மன்னிக்காமல் என் ஃப்ரெண்டை நான் எங்கெங்க போக போகிறேன், அது கிடையாது விஷயம். எப்போவுமே ஒரு பணம் வந்து நண்பர்களுக்குள்ளே வந்து குடுக்கல் வாங்கல் எப்போவுமே இருக்கக்கூடாது. ஆதிக்கிட்ட அப்பயே சொன்னேன் வேண்டாண்டா அப்படின்னோடனே, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், உனக்காக நான் செய்யலைன்னா எப்படி அப்படின்னு சொன்னோன்னே நானும் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தேன். ஏன்னா வேறு யார் கொடுத்துருந்தாலும் நான் இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்க மாட்டேன். என் ஆதி வந்து என்ன மாதிரி அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்ல மாட்டான்னு நான் ரொம்ப நம்பிக்கையில் இருந்தேன். ஆனால் அந்த நம்பிக்கை வெறும் மூணே மூணு நாளில் வந்து அவன் வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி என் மனசை வந்து சுக்குநூறாக கஷ்டப்படுத்திட்டான். இதை வந்து என்னால் வாழ்நாள் பூரா வந்து மறக்க முடியுமான்னு தெரில. ஆனால் அதுக்காக வந்து நான் ஆதிக்கிட்ட பேச மாட்டேன்னு நினைக்காதீங்க, நிச்சயமாக வந்து பேசுவேன், அவன் கூட எல்லாம் சந்தோஷமாக இருப்பேன். என்னோடய நண்பனை பற்றி எனக்கு தெரியும், அவன் வேணும்ன்ட்டு வந்து சொல்ல மாட்டான், இந்த மாதிரி வார்த்தை கொடுக்கறது வந்து அள்ளி கொடுக்குற மனசு இருக்குன்னு தெரியும். ஆனால் அவன் வந்து எப்படி இருந்தோ ஏதோ ஒரு கோவத்தில் சொன்னான், அவன் தயவு செஞ்சு அவரை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு பாரதி வந்து மனசார கேட்குறாங்க. இங்கே பாருங்க, எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, எங்கள் அப்பா அம்மா கூட வந்து எனக்காக எதுவும் செஞ்சதில்லை. இந்த இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஆண்டாள் அப்பா இருக்கார்ல, அவர் தான் வந்து எல்லா விஷயத்துக்கும் காரணம். ஸ்வேதாவை ஃபோன் பண்ணி வர சொல்லி நம்ம திட்டம் போட்டு வந்து எல்லாரையும் பிரித்து விட்டது அவர் தான் அப்படின்னோடனே இவ்வளவும் செஞ்சுருந்தோம், அப்புறம் ஏன் வந்து நீங்கள் ஆதி மேலே கோவமாக இருக்கீங்க அப்படின்னோடனே, ஆதிக்கு வந்தால் பேசுவீங்களா, இதை நீங்களே அவர்கிட்ட கொடுத்துட வேண்டியதானே, அவனை பார்த்து பேச எனக்கு வந்து அந்த வார்த்தை சொன்னது மண்டையிலே ஓடிக்கிட்டு இருக்கு, அதனால் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, பட் இருந்தாலும் வந்து நான் பேச அவர்கிட்ட வந்து இருக்காமல் எப்படி இருக்க போகிறேன், என் நண்பனுக்காக நிச்சயமாக அவன்கிட்ட வந்து பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க.
போனதுக்கப்புறமா ராத்திரி வந்து தமிழ் வந்து அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்மா அப்படின்னு, நான் தான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்களே அப்படின்னா, நீ வந்து எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, அதான் என் அப்பா வந்து கோவமாக இருக்காங்க, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், நீ பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, நான் பண்ணால் எடுப்பாங்களா மாட்டாங்களான்னு கொஞ்ச நேரத்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பி விட்றாங்க. அடுத்த செகண்டே வந்து ஆதி வந்து ஃபோன் பண்ணி என்ன தமிழ் என்ன ஆச்சு அப்படின்னோடனே, நீ ஏன்ப்பா இங்கே கிளம்பி வரமாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்தால் தான் உங்கள் அம்மா கோவப்பட்டு என்ன திட்டிகிட்டு இருக்காளே, அப்புறம் எப்படி நான் வர முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்லப்பா அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டா, அம்மா வந்து மன்னிப்பு கேட்கணும், பாவம் இல்லை, எப்போ இனிமேல் சண்டையே போட மாட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே, அதெல்லாம் நம்ப முடியாது, சரி விடு, இப்போ நீ வருவியா மாட்டையாப்பா அப்படின்னோடனே, இப்போ உடனே என்னை பார்க்கணுமா அப்படின்னோடனே ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உடனே எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சுட்டு திரும்பி பார்த்தா இங்கே வந்து ஆதி வந்திருக்காங்க. ஆதி வந்ததை பார்த்தோன்னா வந்து தமிழ் எந்திரிச்சு ஓடி வரதுக்கு முன்னாடியே வந்து பாரதி ஓடி வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. கட்டி பிடிச்சிட்டு சாரி ஆதி, வேணுன்ட்டே நான் வந்து எந்த ஒரு விஷயமும் செய்யலை, எனக்கு தர்மலிங்கம் தான் எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காருன்னு அழகர் சொன்னார், எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் வந்து என்னை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேணும்னா நம்ம மறுபடியும் முதலேருந்து லவ் பண்ண ஆரம்பிக்கலாமா, நீங்கள் இந்த தடவை வந்து என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், நான் இன்னும் ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க அப்படின்னோடனே, இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவராக இல்லையா அப்படின்னு வந்து தமிழ் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது என்ன, சேர்ந்துக்கிறது என்ன, என்னை கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னோடனே, சாச்சா உன்னை யார் கண்டுக்க மாட்டாங்க, நீ தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் உங்கள் அம்மாலாம் அப்படின்னு வந்து தமிழ் கூட வந்து ஆதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி இப்போ நான் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அதுக்கு உங்களுக்கு கரெக்டான வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டு கரெக்டாக வந்து எட்டி பார்க்க சொல்கிறாங்க பாரதியை. பார்த்தா அந்த கேப்பில் வந்து டோரை லாக் பண்ணிவிட்டு வந்து இங்கே உள்ளே வந்து தமிழும் சரி இந்த பக்கம் ஆதி ரெண்டு பேரும் வந்து உக்காந்துக்கிறாங்க. நீங்கள் அன்றைக்கி ராத்திரி பூரா வந்து என்ன நான் கற்று கற்றுன்னு கதறினேன்ல, என்னை வந்து புரிஞ்சிங்களா, அதுக்காக வந்து இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வெளில தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷமாக கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிடுது. விடிஞ்சோடனே என்ன செய்கிறதுன்னு யோசிக்கிறப்ப வந்து கரெக்டாக பாரதி வந்து அந்த கடை வந்து வேண்டாம் அப்படின்னு அழகர் சொன்னதை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு வந்து என்ன அவன் வேண்டான்னு சொல்லிட்டானா, ஆமாம் என் ஆதி வந்து இப்படி ஒரு விஷயம் வார்த்தை வந்து சொல்லுவாருன்னு அவர் நினச்சி கூட பார்க்க மாட்டேன், நான் வேணும்ன்ட்டு சொல்லலை, பட் ஏதோ ஒரு வாய் தவறி வந்து சொல்லிட்டேன், அதை நான் வந்து என்கிட்ட பேச மாட்டானா அப்படின்னோடனே அவர் வந்து பேசுவார், பட் ஆனால் உங்ககிட்டேருந்து வந்த உதவி எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கடைக்கு மட்டும் போனால் அதுக்காக வந்து உங்களை வந்து இன்னொருத்தருக்கு முன்னாடி வந்து விட்டு கொடுக்க முடியுமா, அதெல்லாம் முடியாது, அதுக்காக தான் சொல்லியிருக்காரு, நீங்கள் தான் வந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு புரிய வைக்கணும் அப்படின்னோடனே நானும் சரி இந்த பக்கம் ஆண்டாள் ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சிருக்கிறத தெரிஞ்சு நாசுக்கா அழகாக வந்து எங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சார். ஆனால் நீங்கள் வந்து ஆதி இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஆயிரம் சண்டை இதெல்லாம் வந்திருக்கு, என்ன ஒரு வார்த்தை வந்து ஒரு சொல் வந்து நீங்கள் சொன்னதே கிடையாது, எப்படி என்னோட ஆதி அழகரை பார்த்து உங்களே நம்பியிருக்க அவர்கிட்ட போய் வந்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது ஏதோ கோவத்தில் வாய் தவறி வந்துருச்சுங்கிறாங்க. அதோட எபிசோடு சூப்பராக முடிக்கிறாங்க.